Hi friends, welcome to S A V S Family. ஒரு கப் ரவையும் உருளைக்கிழங்கும் இருந்தால் போதுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான டேஸ்டியான அதே நேரத்தில் ஆரோக்கியமான uttapam நம்ம செஞ்சு முடிச்சிடலாங்க. இது காலையிலையும் நைட்லேயும் செஞ்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி ஈவினிங் டைமில் கூட குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தரலாம். இதுக்கு சைடிஷே எதுவுமே தேவையில்லைங்க, அப்படி வெறுமனே சாப்பிட்லாம். அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். ரெண்டு உருளைக்கிழங்கு தோல் நீக்கி இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து கால் கிலோ உருளைக்கிழங்குங்க. தோல் சீவி நம்ம தண்ணியில் போட்டோம்னா கொஞ்சம் கருத்து போகாமல் இருக்கும். இப்போ இது வந்து பொடிமாஸ் கட்டையில் நம்ம சீவி எடுத்துக்க போகிறோம். இதில் வந்து பெரிய ஹோல் இருக்கிறதுல நான் சீவி எடுத்துக்கிறேன். சின்ன ஹோல் வேண்டாம், அது ரொம்ப குழ குழன்னு போயிடும். இப்போ இந்த ரெண்டு உருளைக்கிழங்குமே நம்ம சீவி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஃபுல்லாகவே சீவிட்டேங்க. இப்போ இதை நல்லா ஒரு முறை அலசி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி அலசிட்டு இதில் இருக்க தண்ணியெல்லாம் வடிகட்டி உருளைக்கிழங்கு மட்டும் நம்ம எடுத்துக்க போகிறோம். இந்த டைமில் மெஷர்மெண்ட் கப்பு ஒரு கப் மெஷர்மெண்ட் கப்பு நான் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். இது வந்து இரநூறு கிராம் ரவை இருக்குங்க. நீங்கள் வறுத்த ரவை வறுக்காத ரவை எது வீட்டில் அவைலபிளாக இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு நல்லா புளிக்காத தயிராக சேர்த்துக்கலாம். நான் வந்து மாட்டுப்பாலில் உர ஊற்றிருக்கேங்க. ஸோ அதனால் கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்குது. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நல்ல ரவை வந்து அந்த தயிரெல்லாம் உறிஞ்சிருக்கு பாருங்கள். இதில் ஒரு பெரிய வெங்காயம் நைஸாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் எந்த அளவுக்கு நைஸாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை, ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை, இது எல்லாமே நல்லா பொடியாக கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். ஸோ நீங்கள் காரம் நிறைய சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா அரை ஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூனுக்கு கம்மியாக சோடா உப்பு சேர்த்துக்கலாம். அதை அப்படியே சேர்க்காம கொஞ்சம் தண்ணியில் கலந்துட்டு கரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நம்ம எந்த கப் மெஷர்மெண்ட் கப் எடுத்தோமோ அதுலேயே அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். அதே ஒரே டைம்லேயே நம்ம ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணி நம்ம சேர்த்துக்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நான் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்ப நான் கொஞ்சம் ச தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இந்த மாதிரி கலந்து கலந்து விட்டுட்டு நான் எடுத்துருக்க எல்லா தண்ணியுமே நான் சேர்த்துட்டேன். நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஊற்றிருக்க தண்ணி எல்லாமே ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வைக்க போகிறோம். ஸோ நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறமா அந்த ரவை எல்லாமே எல்லா தண்ணியும் உறிஞ்சி நல்லா மெது மெதுன்னு uttapam நல்லா சாஃப்டாயிரும். இப்போ பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. நம்ம சேர்த்துருக்க வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, அப்புறம் ரவை எல்லாமே இதில் நல்லா ஊறி மாவோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது பாருங்கள். அரை கப் தண்ணி சேர்த்தா சரியாக இருக்குங்க. இப்போ மாவு ரெடியாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும்.
இப்போ ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுக்கலாம். தோசைக்கல் சூடு ஏறினதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்படியே தோசைக்கல்லை எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஒரு முறை தடவி கொடுத்துக்கலாம். இது மாதிரி நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. கொஞ்சமாக கடுகு எடுத்து சேர்த்துக்கோங்க. அப்படியே தெளித்து விட்ட மாதிரி போடுங்க, ஒரே இடத்துல போடாமல். அதே மாதிரி எள்ளு கொஞ்சமாக அப்படியே தெளித்து விட்ட மாதிரி போடணும். சும்மா கால் ஸ்பூனுக்கு கம்மியாக தான் நம்ம சேர்க்கணும். இது நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம இதில் மாவு ஊற்றி எடுக்க போகிறோம். பொரியறதுக்கு முன்னாடியே சேர்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம மாவு ஊற்றிக்கலாம். மாவை ஊற்றுறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாவுலேருந்து ஒன்றரை கரண்டி அளவுக்கு நான் மாவு எடுத்து தோசைக்கல்ல ஊற்றிக்கிறேன். அப்படி தோசை மாதிரி ஊற்றாமல் நம்ம இது வந்து uttapam செய்ய போகிறோம். நல்லா மொத்தமாக தான் ஊற்றணும். அப்படி லைட்டாக மட்டும் மேலே அப்படியே பரப்பி விடுற மாதிரி தடவி விடுங்க. இதில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் அப்படியே மேலாப்பில் அப்படியே தெளிச்சு விட்ட மாதிரி ஊற்றி விடுங்க. அதே மாதிரி அந்த ஊத்தப்பத்தை சுற்றியும் ஊற்றி விடுங்க. ஊற்றி விட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வேகட்டும். ஆனில் வைக்காதீங்க, ஏன்னா வச்சிங்கன்னா உடனே கருத்துரும், உள்ளார இருக்க மாவெல்லாம் வேகாது. அதனால லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இப்போ ஒரு சைடு வெந்ததுக்கு அப்புறமா இதை அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டுட்டு திரும்பவும் அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை அப்படியே லைட்டாக தெளித்த மாதிரி ஊற்றி விட்டுக்கோங்க. இதை அப்பப்போ ஒரு ரெண்டு மூணு முறை இந்த மாதிரி திருப்பி திருப்பி வேக வச்சோன்னா ரெடி ஆகிடுங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு டிஃபன் ஐட்டம் தாங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நம்ம மீதம் இருக்க மாவே இதே மாதிரி uttapam எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப வேலை சூப்பராக சீக்கிரமாகவே நம்மளுக்கு முடிஞ்சிடும். அடுப்பில் ரொம்ப நேரம் நிற்க தேவையில்லை. அதே மாதிரி இதில் சேர்த்துருக்க பொருள்களும் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க பொருள்கள் தான். ரவையும் உருளைக்கிழங்கு மட்டும் எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு இருந்தால் போதும். நைட்டு டின்னருக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அதே மாதிரி ஈவினிங் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. தோசை இட்லிக்கு மாவு இல்லைன்னு நம்ம கவலைப்பட தேவையில்லை. அந்த மாதிரி டைமில் நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் இது செஞ்சு கொடுங்க. எல்லாருமே வீட்டில் இருக்கவங்க ரொம்ப சூப்பராக இருக்குன்னு விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்த முறை செய்ய சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான டிஷ்ஷு தான். இப்போ சப்பாத்தியோ ஏதோ செய்யணுன்னா கூட நம்ம மாவு கஷ்டப்பட்டு பிசைஞ்சிட்ருக்கணும். இதில் நம்ம எந்த கஷ்டமுமே பட தேவையில்லை. ஜஸ்ட் கலக்கி வச்சு ஊற வச்சோன்னா போதும். அரை மணி நேரம் ஊறுற டைம் தானே தவிர மற்றபடி இதை செய்கிறதுக்கு டைம் இழுக்கவே இழுக்காது. செய்முறைகளும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இதை சாப்பிட்றதுக்கு சட்னி, சாம்பார், குருமானு எதுவுமே தேவையில்லைங்க. இது அப்படியே சாப்பிட்லாம். இதுக்குன்னு எந்த சைடிஷுமே தேவையில்லை. அதே மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க.
எப்போதும் இட்லி சப்பாத்தி தோசைன்னு செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான மணமான உருளைக்கிழங்கு ரவை uttapam ரெடியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். திரும்ப உங்களை நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்த எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி.